வணக்கம். vijayakanth மகனை வீட்டிற்கே வரவழைத்து tvk கட்சி தலைவர் நடிகர் vijay அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் புகைப்படங்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்கள் தற்போது சினிமாவிலிருந்து விலகி முழுமையாக அரசியலில் ஈடுபட்டுள்ளார். அதன்படி நடிகர் vijay அவர்கள் நடித்து வரும் thalapathy அறுபத்தி ஒன்பது படம் தான் அவருடைய கடைசி படம். இந்த நிலையில் vijay அவர்களது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த கவனம் பெற்று வருகிறது.
அந்த
அந்த வகையில் இன்றைய தினம் நடந்த ஒரு சம்பவம் அரசியல் களத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது சினிமா விட்டு விலகி அரசியலில் ஈடுபட்டு வரும் thalapathy vijayயை vijayakanthஇன் மகனும் தேமுதிக கட்சியின் முக்கிய நபருமான விஜய பிரபாகரன் அவர்கள் நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்.
அவர்
அவரோடு தேமுதிகவின் துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் அவர்களும் vijay அவர்களை சந்தித்திருக்கிறார்.
அதாவது
அதாவது நாளை கேப்டன் vijayakanth அவர்களது முதலாம் ஆண்டு நினைவிழாவிற்கு vijayக்கு அழைப்பு விடுக்கவே இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
அதன்
அதன்படி அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தேமுதிக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் tamilaga vetri kazhagam கட்சியின் தலைவர் vijay அவர்களுக்கும் தேமுதிக சார்பில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
அந்த முன்னதாக
முன்னதாக vijay அவர்களை சந்திக்க தேமுதிக சார்பில் vijayakanth அவர்களது மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் நேரம் கேட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது சற்றும் யோசிக்காமல் உடனடியாக vijay அவர்கள் நேரம் கொடுத்திருக்கிறார்.
மேலும்
மேலும் தன்னை சந்திக்க வந்த விஜய பிரபாகரன், சுதீஷ் ஆகியோரை மிகவும் மரியாதையோடு வரவேற்று உபசரித்திருக்கிறார் vijay அவர்கள்.
குறிப்பாக
குறிப்பாக vijayakanth அவர்களது மகன் விஜய பிரபாகரனிடத்தில் அதிக அக்கறையோடு vijay அவர்கள் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
அவரிடத்தில்
அவரிடத்தில் நீண்ட நேரம் vijay அவர்கள் உரையாடியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மொத்தத்தில் அரசியல் வட்டாரத்தில் இந்த நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது.
தன்னை.
தன்னை சந்திக்க வந்த vijayakanth அவர்களது மகன் விஜய பிரபாகரன் மற்றும் தேமுதிக துணை பொதுச் செயலாளர் சுதீஷ் ஆகியோரை மிகவும் அன்புடனும் அக்கறையுடனும் வரவேற்று அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து உபசரித்துள்ள vijay அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.